வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. நவக்கிரக காரகத்துவ வரிசையில் இன்று மாதுளக்காரகனாகிய புதன் பகவான் பற்றி பார்ப்போம். புதன் பகவானை வைத்து ஒருவருடைய கல்வியை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகருடைய தாய் மாமாவை பற்றி தெரிந்து கொள்ளலாம். புதன் நன்றாக இருந்தால்தான் படிப்பு நன்றாக வரும். தாய் மாமன் நன்றாக இருப்பார். அவருடைய உதவிகள் ஜாதகருக்கு கிடைக்கும். புதன் பகவானின் பெயர்கள் கணக்கன், மால், வித்தகன், சந்திரபுத்திரன், வித்யாபதி, சசிதரன், கலாநிதிகுமரன், தனயன், இளவரசன், யுவராஜா, வணிகன், வைத்தியன், புலவன், தூதன், சாரதி, ஜோதிடன். புதன் பகவான் குறிப்பது தாய்மாமன், கல்வி, பேச்சாற்றல், எழுத்தாற்றல், நகைச்சுவை, வசீகரத்தன்மை, அறிவு, உள்ளங்கை, இளைய சகோதரி, நண்பன், நாட்டியம், வரவேற்பறை, செய்தித்துறை, பேச்சாற்றல், சிற்பத்தொழில், மிமிக்ரி, வழக்கறிஞர், எழுத்தாளர், காகிதம், பேனா, தொலைபேசி, ஒற்றர் வேலை, தேர்ப்பாகன், கணக்காளர், பத்திரிகை துறை, அஞ்சல் துறை, புத்தக வியாபாரம், புலனாய்வுத்துறை, நகைச்சுவை நடிகர், கூர்புத்தி, அனைவரிடமும் பாசமாக பழகுபவர், கலை நுணுக்கம், தனித்திறமை, ஞாபக சக்தி, எழுத்தின் மேல் நாட்டம், சிறந்த விமர்சன பேச்சாளர், கல்வியின் மூலம் மேற்கோள் காட்டுபவர், இதிகாச புராண ஆராய்ச்சி திறமை, எழுத்துத்துறையினால் ஆதாயம், தாய்மாமன் மூலம் ஆதாயம், தொலைத்தொடர்புத்துறை, ஓவியத் திறமை, கமிஷன் மூலம் வருமானங்கள், உபரி வருமானம், கேளிக்கை, பொய்யை உண்மை என்று சொல்லுதல், சிறந்த விமர்சகர், காதல் உணர்வுக்கு வசப்படுபவர், சுற்றுலாவில் விருப்பம், சிறப்பான உயர்கல்வி, சிறந்த கணித திறன், எந்த துறையை எடுத்தாலும் அதில் சிறந்த புலமை, செய்திகளை ஆராயும் தன்மை, புத்தி கூர்மையுள்ள குழந்தைகள், கல்வியில் தடை, உறவுகளில் குழப்பம், போலி ஆவணம் தயாரித்தல், போலி கையெழுத்து, கேள்வி கேட்பது, நரம்பு மண்டல தொல்லைகள், வாயு தொடர்பான தொல்லைகள், புத்தக ஆய்வாளர், கையெழுத்து, தோல் நோய்கள், கழுத்து, பக்கவாதம், கடன் சீட்டு வசூல், ஒப்பந்தம், ஒப்பந்தக்காரர்கள், tuition centre, auditor, computer related business, broker, அயல்நாட்டு வர்த்தகம் போன்றவற்றை குறிக்கும். மேலும் காலி நிலம், இளமையான பெண், காதலிப்பது, காற்று, சில்லறை வியாபாரம், இரட்டைத்தன்மை, மகாவிஷ்ணு, நாக்கு, சாப்பிடக்கூடிய காய்கறிகள், கூட்டாளிகள், நண்பர்கள், ஷேர் ஹோல்டர்ஸ் இவை அனைத்தையும் குறிக்கும். நகைச்சுவை, தந்திரம், கலகலப்பு, கோழைத்தனம், தூண்டிவிடுதல் முதலியவற்றையும் இது குறிக்கும். புத பகவானின் காரகத்துவம் பால், அலி, உலோகம் பித்தளை, தானியம் பச்சை பயிறு, மலர் வெண்காந்தள், ரத்தினம் மரகதம், நிறம் பச்சை, சமித்து நாயுருவி, வாகனம் குதிரை, தேவதை விஷ்ணு, வழிபாடு மதுரை சொக்கநாதர் மீனாட்சி, திசை வடக்கு, தத்துவம் காற்று தத்துவம், நோய் வாதம் தோல் நோய்கள், பதவி இளவரசன், உறவு தாய்மாமன் நண்பன் இளைய சகோதரி, உடல் பாகம் நாக்கு கழுத்து, இடம் வரவேற்பறை. நட்பு sukran sani சூரியன் rahu, பகை சந்திரன் செவ்வாய் guru kethu. நட்பு ராசிகள் ரிஷபம் துலாம் சிம்மம், பகை ராசிகள் கடகம் தனுசு விருச்சிகம் மேஷம். ஆட்சி வீடு கன்னி, உச்ச வீடு கன்னி, நீச வீடு மீனம். புத பகவானின் தொழில்கள் ஆசிரியர் பணி, எழுத்தர், கணக்கர், ஜோதிடர், தணிக்கை செய்பவர், வழக்கறிஞர், பத்திரிகை தொழில், தரகு தொழில், காகிதம், குறிப்பேடு, பேனா, ஸ்டேஷனரி பொருட்கள், கணிதத்துறை, நீதித்துறை, அஞ்சல் துறை, செய்தித்துறை, தகவல் தொடர்பு, அச்சுத்துறை, தந்தி, பத்திரிகை துறை, புத்தக வியாபாரம், பேச்சாளர், தூதரகத்தில் பணி, ஒற்றர் வேலை, புலனாய்வுத்துறை, கம்யூனிகேஷன் தொடர்பான அனைத்து துறைகளும் இதில் அடங்கும். இன்று நவக்கிரக காரகத்துவங்கள் வரிசையில் வித்யா காரகனாகிய புத பகவானை பற்றி பார்த்தோம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.